திருமணம் முடிந்த ஆறே மாதத்தில் ஒத்து வராது என முடிவுக்கு வந்த சுனிதாவும் சுந்தரும் ஏனோதானோவென வாழ்ந்து இப்போது ஆறு வருடம் கழித்து விவாகரத்து தீர்ப்பிற்காய் மகள் தீபாவோடு கோர்ட்டில் காத்திருந்தனர். குழந்தையாய் குழந்தையை யார் பங்கு போட்டுக் கொள்வது என்ற பிரச்சனையில் இருவரும் உரிமை கொண்டாட குழம்பி போன நீதிபதி குழந்தை தீபாவிடமே தீர்ப்பை கேட்டார். அங்கிள், ரெண்டு பேருமே ஏன் பிரியிறாங்க என்ற எதிர்பாராத தீபாவின் கேள்வியில் ஆடிப்போனார் நீதிபதி. அது வந்து, அம்மா பேசுறது அப்பாவிற்கும் அப்பா பேசுறது அம்மாவுக்கும் புரியலையாம், அதான் பாப்பா அவங்க பிரியிறாங்க என சமாளித்தார் நீதிபதி. அங்கிள், ரெண்டு பேருமே பெரியவங்க, அவங்க பேசுகிறதே அவங்களுக்கு புரியலைன்னா நான் இன்னும் சின்ன பொண்ணு, நான் பேசுகிறத அவங்களால எப்படி புரிஞ்சுக்க முடியும்? அதனால் என் பேச்சை கேட்டு புரிஞ்சு எனக்கு எல்லாம் செய்கிற வேலைக்கார பாட்டி வீட்டிற்கே போயிடுறேன் என்ற தீபாவின் பேச்சை கேட்ட நீதிபதியின் பேனா தானாகவே உடைந்தது.